அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் அண்ணன் ஜெயகாந்தன் அகமுடைய துளுவ துளுவ அகமுடையார் சங்கம் அங்கே நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரோட பதிவு ஒன்று இந்த எல்லோ லோட்டஸ் யூடியூப் சேனலில் வந்த பதிவுக்காக பேசியிருந்தேன். அந்த எல்லோ லோட்டஸ்னுடைய சிஇஓ தினகரன் வந்து அவர் அகமுடையார். அவர் ஆக்சுவலாக அவர் வந்து ப ஒருத்தர்கிட்ட ஒரு க இந்த ஒன் ஒன் ஏ இஷ்யூன்றது வந்து இன்றைக்கி நேற்று வந்ததெல்லாம் இல்லை. சாதாரணமாக வரலாற்றை மறந்து போனாலோ வரலாற்றை பேசலைனாலோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சமூகம் புறக்கணிக்கப்படும். அந்த சமூகத்தினுடைய வரலாறை இன்னொருத்தன் திருடிக்கிடுவேன். அந்த சமூகத்திற்கு எதிர்காலமே இல்லாமல் போயிடும். சமூகம்ன்றது வந்து வாழ்ந்து செத்தவனு அந்த சமூகம்னு சொல்ல முடியாது. இப்போ இன்றைக்கி வந்து மதுரையினுடைய அரசி பெயர் என்னன்னு கேட்டால் ஐஆர் இருபதுன்னு சொல்கிறவனே இருக்கேன். அரசி பேர் என்னடான்னா அரிசி பேரை சொல்கிறவன் இருக்கேன். அவங்க தான் சமூகத்தை வழி நடத்திருந்துருக்காங்க கடந்த இருபத்தைந்து வருடங்களாக. அதில் ஒரு ஆள் தான் அந்த பேட்டி கொடுத்த ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ரொம்ப ரிச் ஃபினான்ஷியல் மென்டாலிட்டி இருக்கணும், புவர் ஃபினான்ஷியல் மென்டாலிட்டி இருக்கணும். அது மாதிரி ஒரு ஜெனரஸ் மைண்டுன்றது வந்து ரொம்ப ரிச் ஜெனரஸ் மைண்ட் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை யாரப்பா ஹேண்டில் பண்ண விடணும் அப்படின்னா நல்ல ஆளைய அவனோட அவன் வந்து ஒரு ஃபேர் பர்சனாலிட்டின்னு சொல்கிற மாதிரியான ஆள். இந்த அகமுடையர் சமூகத்தினுடைய ஒரு வருத்தங்கள் கள்ளர் மரபோட வந்ததே அப்படின்னா, மருது சேனை ஆரம்பிக்க போகும்போது அகமுடையர் அமைப்பு ஆரம்பித்தாலும் கூட எந்த இடத்துலையும் கள்ளர் மரபை நாங்கள் குறை சொல்லாமே இருக்க போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அகமுடையர் யாருன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஏங்க இது விழுப்புரத்தில் இருக்கவங்களாம் அகமுடையர் கிடையாது, திருப்பத்தூரில் இருக்கவங்களாம் அகமுடையர் கிடையாதுன்னு சொல்ல போகும்போது, ஏய் நீங்களே எங்கள் நீங்களும் நாங்களும் ஒன்றும் கிடையாதா போடான்னு நாங்கள் சொல்கிறோம். அடுத்து இப்படியே சொல்ல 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 அது வந்து பெரிய விரிசலாக வருது. அது மாதிரி அகமுடையர் யார் என்று அகமுடையர்கிட்ட கேட்கணும். அந்த அகமுடையர் யாருன்னு இப்போ நான் பேசக்கூடியது வந்து தகவல். வரலாற்று ஆய்வாளர்கள் அகமுடையர் பாலமுருகன்ட்ட கேட்கணும், இந்த ஜெயகாந்தன்ட்ட கேட்கணும், அகமுடையர் ஒற்றுமை நடத்த சக்திகிட்ட கேட்கணும், இவன் சக்தி கணேஷ் இவங்கள மாதிரியான மாரி சேர்வை மாரி சே இவங்க மாரி சேர்வை. நான் இப்போ சொன்ன மூன்று பேர் வந்து தகவல் க பெட்டகங்கள். இவங்க வந்து ஒரு நூலகம், எவன் வேணால் இப்போ எடுத்து படிச்சுக்கிற லெவலுக்கு தகவல் சொல்லக்கூடியவங்க. ஒரு ஒன்றும் தெரியாத ஒருத்தன் கூப்பிட்டு கேட்கும்போது அவன் வந்து அவனுக்கு வந்து துளுவ வேளாளன்ற ஒரு ஜாதினே தெரியல. சி இன்னைக்கு தான் வந்து காகிதம் வந்து கர கரன்சின்றது வந்து காகிதத்தில் வந்திருக்கு. கருப்பு கரன்சின்றது ஆடு மாடு கோழியில் சொல்கிறாங்க, தங்கம் சொல்கிறாங்க. இவை அனைத்துமே கரன்சிக்கு ஈக்குவலான ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஒரு ராஜா காலத்துகளில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் which is கரன்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி கால்நடைகள் தான் கரன்சி. அதே மாதிரி வந்து அரண்மனைக்கு உள்ளே வேலை பார்த்த எல்லா அரண்மனையிலையும் நான் சொல்கிறது, நான் சேர மாட்டேன், சேர மன்னனார் அரண்மனை, பாண்டிய மன்னனாக இருக்கட்டும், தொண்டை மண்டலத்தில் மன்னராக இருக்கட்டும், வேறு யாராவது குறுநில மன்னனோட அரண்மனையாக கூட இருக்கட்டும், அரண்மனையில் வேலை பார்த்தவர்கள் ஒன்லி அகமுடையர்கள், வேறு யாருமே அவங்கள அவங்களோட வச்சுக்கல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க செத்ததுக்கு அப்புறம் தானே நம்மளை சாக விடுவாங்கடா, அது மாதிரி பொண்டாட்டி பிள்ளை சொத்து பத்தெல்லாம் காப்பாற்றணும்னு சொன்னால் அவங்க தானே கொடுத்துட்டு போகணுன்ற லெவலுக்கு very ad administrative, very aggressive, வீரமும் அறிவும் நிறைஞ்ச ஒரு சமூகம் தான் சொல்லி அந்த சமூகத்தை கூடயே வச்சுருந்துருக்காங்க. குலோத்துங்க, அதாவது சோழ சோழர்கள் போன இடத்துக்கு பூரா அகமுடையர் போயிருக்காங்க, பாண்டியர்கள் போன இடத்துக்குலாம் அகமுடையர்கள் போயிருக்காங்க. இப்போ நான் போயிருக்காங்கன்றது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக. அதாவது நிலைப்படைன்றது வந்து மன்னன் கூட மட்டும் நடக்க நகலக்கூடியது நிலைப்படை. மன்னனுடைய சொத்துன்றது வந்து பொண்டாட்டி பிள்ளை அவங்களோட இதில் இருக்க தங்கம் வைரம் அதோடு சேர்த்து கால்நடைகளும் மன்னனுக்கு சொத்து. அந்த கால்நடைகள் இருக்கக்கூடிய இடத்துல அது வந்து தொழு தொழுவ வேளாளர் அப்படின்னு இருந்தவங்க அரண்மனைக்குள்ளே உள்ள எல்லாத்தையும் பாது காஞ்சிபுரம், இப்போ காஞ்சிபுரத்துலேருந்து இங்கேருந்து எவன் போய் பாதுகாத்துருப்பாங்களா? அங்கே உள்ளவங்களாம் கிடையாது. முழுக்க முழுக்க அகமுடைய துளுவ வேளாளர்கள் தான் அங்கே இருந்திருக்காங்க. அவங்க அதை வந்து அந்த ஆள் பேச போகும்போது துளுவன் துளுவ நாட்டிற்கும் இந்த துளுவ வேளாளர் இப்போ எப்படி அகம்படி அகம்படியர் அகம்படி முதலியார் அப்படின்றது மாறி இன்றைக்கு எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் அகமுடையார் இன்க்ளூடிங் தொழுவ வேளாளர் அல்லது தொழுவ வேளாளர்னு சொல்கிறது மாதிரி ஒரிஜினல் பேர் வந்து தொழுவ வேளாளர். அவர்கள் வந்து போர் மரபினர். போர் மரபினர்கள் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் வந்து இந்த பாவியூர்னு விருதுநகரில் திருச்சுழி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் பேர் வந்து முழுக்க முழுக்க மறவர் சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. பட் அவங்க வந்து மறவர்கள் கிடையாது, அவங்க வந்து முழுக்க அகமுடையர். இந்த ஜென்ரே நான் சொல்கிறது வந்து இந்த இடஒதுக்கீட்டினுடைய பலனை அனுபவிக்கணுன்றதுக்காக அகமுடையர் பூராமே மறவர்னு சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதை ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அவங்களோட மறவரோட வந்து கொள் கொள்வினை கொடுப்பினை நம்ம பண்ணிட்டோம், அகமுடையர்கள் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய இடத்துல வந்து இப்போ விருதுநகர் மொத்தமுமே நிறைய பேர் வந்து மறவர் வீட்டில் பொண்ணு எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்க போகும்போது நம்ம இப்போ எங்கேயுமே பொண்ணு கொடுக்க மாட்டோம். அகமுடையர் வந்து மறவர் வீட்டில் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுத்துக்கிடுவோம், நம்ம எடுத்துக்கிறது. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சாதாரணமாக நடக்குது வைக்குதுன்னு போகும்போது அது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் வட மாவட்டத்தில் இப்போ அதாவது நடும ஆறு வட ஆற்காடு தென் ஆற்காடில் உள்ளதால் இதே இப்போ துளுவேளால வேற ஒருத்தர் கூட சர்டிஃபிகேட் வச்சு இப்போ அம்பி வெங்கடேசன், இப்போ இப்போ அண்ணன் தினகரன் எல்லோ லோட்டஸ் வந்து நீங்கள் வேறு யார்ட்டையும் பேட்டி எடுத்துன்னு தெரியல, அம்பி வெங்கடேசன் எடுத்து இங்கே வந்து அவனியாபுரத்தில் இருக்க அம்பி வெங்கடேசன் எடுத்த கணக்கில் தான் அந்த அவங்க பேசுகிற பேச்சாக இருக்குது. நீ வந்து துளுவேளாலேருந்து இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போயிருந்தா. அது மாதிரி சொத்து கணக்கு சொல்கிறாரு. அவங்களுக்கு வந்து நிறைய சொத்து இருக்கிறதுனால நார்மலாக வந்து இப்போ ஒரு போர் சமூகம் எப்போவுமே அந்த போர் சூழல்லே வளர்ந்த ஒரு சமூகம். அந்த போர் அந்த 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 குறியீடோட தான் இருக்கணும். எப்போ சட்டத்தினுடைய ஆட்சி வந்துருச்சு வந்துருச்சோ அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கத்தி தூக்கிலாம் இவனை ஜென்ரலாக போட முடியாதுடா, புத்தியால் தான்டா பிழைக்கணும்டா. நான் போகும்போது ரொம்ப அவேர் ஆனவங்க வந்து வட மாவட்டத்தில் உள்ள அகமுடையர்கள் வந்து ரைட் ஓகேன்னு, அதாவது அவங்க வந்து எப்படின்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில், சென்னைக்கு பக்கத்தில் இருக்காங்க. முத முதல்ல ஒரு இந்தியாவில் உருவான முதல் மாவட்டம் சேலம், சேலம் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்காங்க. முத முதல்ல வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக இருந்த ஓசூருக்கு பக்கத்தில் இருக்காங்க. அப்படின்னு போகும்போது அவங்க வந்து அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. அதனால தான் அவங்க வந்து இப்போ வரையும் முதலாளித்துவம் பெரிய லெவலில் சொத்து வச்சவங்களா இருப்பாங்க. அவர் எப்படின்னா தென் மாவட்டத்தில் இல்லைன்னு சொல்லி அது அவங்க அவங்களோட அறிவு குறைச்சல்ன்றதுக்கு இந்த இருக்கு கல்லணை. எங்கள் ஊர் மைட்டாம்பட்டி, இந்த மைட்டாம்பட்டியில் ஊர் காசுன்றது அஞ்சு லட்ச ரூபா இருக்குது. திருமங்கலம் தொகுதிக்குள்ளே மட்டும் அகமுடையர்களுடைய சங்கத்துக்கு, அது வந்து தேவர் பேரவன் கூட பேரில் கூட இருக்கும், முக்குலத்தோர் பேரில் கூட இருக்கும். ஆனால் இப்போ அந்த ஊரில், இப்போ எங்கள் ஊரில் ஒரு மறவர் கூட கிடையாது. ஆனால் இந்த எங்கள் ஊரோட சங்கத்துக்கு பேர் தேவர் பேரவர் தான் வச்சுருக்காங்க. மருதுசேனை கீழே முக்குலத்தோர் சங்கம் தான் வச்சுருப்பாங்க. எங்கள் ஊருக்கு சாவடிக்கு பணம் இருக்குது, இந்த கல்லணையெல்லாம் கோடி கணக்கில் பணம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஊரில், இப்போ இந்த கருங்குளம்ன்ற ஒரு கமுதிக்கு பக்கத்தில் ஒரு ஊர்லலாம் வருஷ வருஷம் அங்கே அங்கே நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் குடும்பம் வந்து வருஷத்துக்கு ஆயிரரூவா வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறது தனி. ஆனால் வருஷம் வருஷம் ஆயிரரூவா கொடுக்கணுன்ற மாதிரியான ஃபண்டு ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி வச்சுருக்க அளவுக்கு தான் ஆளுங்க இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து சும்மானாலும் ஒரு ஒன்றும் தெரியாமல் என்னத்தையோ பேசி தொலைகிறாங்க. இதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை. அவர்கள் வந்து வரலாற்று ஆய்வாளர்களோ அறிஞர்களோ கிடையாது. அவங்க வந்து அன்றாடம் பிழப்புக்கு பேசக்கூடிய ஆட்கள். அவங்களுடைய கருத்தெல்லாம் எடுத்து போன இப்போ இங்கே கோவனூர்லேருந்து முத்துக்குமாரன் எங்கள் நம்ம ஆக்சுவலாக எங்கள் மாமா அவர், அவருக்கெல்லாம் அந்த புரிதல் இல்லை. அவர் ஏதோ ஒரு பேச்சு பேசுகிறாரு, அதை நம்ம கண்டுக்க தேவையில்லை, அப்படி கடந்து போயிட வேண்டியது. எவ்வளோ பேர் நம்ம நம்மளை பற்றி பேசுகிறாங்க, இதுக்கெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணோம்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இதில் இது அனைத்திற்கும் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேர் பர்சனாலிட்டி வந்து யூனிக் அட்ரஸ், அகமுடையார்னு சொன்னால் யூனிக் அட்ரஸாக இருக்கணும். அதை வந்து இப்போ நான் சொல்கிறேன், வரலாற்று ஆய்வாளர் மூணு பேர், அந்த மூணு பேரில் அகமுடையார் பாலமுருகனுக்கு தெரிஞ்ச லெவலுக்கு வேறு யாருக்கும் தெரியாது. அவர்கிட்ட நிறைய ஆவணங்கள் இருக்குது. சமகாலத்துக்கு உண்டான விஷயத்தை சக்தி கணேஷ்ட கேட்கலாம். அங்கிட்டு உள்ள தே வரலாறுகள் தேவை. இப்போ எல்லாருக்கும் எல்லா வரலாறும் தெரிஞ்சிருக்காது. வரலாறு தேவைன்னா ஜெயகாந்தத்தை கேட்கலாம். இவர்கள் ஒரு மாதிரி இருந்தாலும் கூட அரசியல் பண்ணுறதுக்குன்றது யூனிக் அட்ரஸ் ஒருத்தர் வேணும், யூனிக்காக ஒரு சங்கம் வேணும். இப்போ இப்போ வன்னியர்களில் நூறு சங்கம் இருக்குது, நூறு தலைவர் இருக்காங்க. ஆனால் வன்னியர்களுக்கு அட்ரஸ் பண்ணுறது டாக்டர் ராமதாஸை சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி பறையர் சமூகத்தில் வ- வ- வன்னியர்கள் மொத்த பேரும்லாம் அவரை அவரை ஒத்துக்கலாம் இல்லை. ஆனாலும் அவர் தான் நன்மை பண்ணியிருக்காரு, அவரால் தான் நன்மை பண்ண முடியும்னு ஒரு மனநிலை. ஆக்சுவலாக வன்னியர்களில் உள்ள ஒட்டுமொத்த வன்னியர்கள் ஒத்துக்கிட்ட ஒரே தலைவர் அன்னை காடுவெட்டி குரு. அவர் இல்லை, இரு இருக்கக்கூடிய ஆளை அட்ரஸ் பண்ணணும். அந்த மாதிரி சமூக ரீதியாக இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, கள்ளர் மறவர்கள் வந்து முன்ன மாதிரி இப்போ சொல்லாமல் சங்கங்களில் ஒருத்தன் இந்த எனக்கே அனுப்பிச்சிருந்தாங்க, ப ப பன்னிரெண்டாயிரம் பலவர பலவே பழுவேட்டரையர்னு ஏதோ ஒருலாம். இவங்க பூரா பேருமே இவங்களாம் லெட்ரு பேடு எதையாவது ஒன்று பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எல்லாத்தையும் அது பண்ணி, அதான் எண்ணிக்கையில் நம்மளாம் ஒன்று, ஆனால் அனுபவிக்கிற நாங்கள் வேறு மாதிரி அனுபவிப்போம். வாடா அப்படி இருக்கக்கூடாதுடா, நீ இப்போ நீ செய்யக்கூடிய விஷயம் ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வித்தியாசமாக இருக்குங்கிறத நான் சொல்ல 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 தான் புரிஞ்சு, அதாவது உன்னுடைய சுயநலம் அல்லது ஒரு தலைவனுடைய சுயநலம். நான் ஐம்பது வருஷமாக சங்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இவை அனைத்து எந்த இடத்துல தோற்று போகுதுன்னு சொன்னால் நீ எனக்கு மட்டும் ஏதாவது கொடுத்துரு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன்னு சொல்கிறது. கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் அவங்க வந்து கைப்பற்றியெல்லாம் வச்சுக்கலாம் தெரியல. அதனால தான் அரசியல் கட்சிகளை இப்போ கவுண்டரில் வேல்யூவான ஒருத்தரை தான் அது வேல்யூ பண்ணுது, வன்னியரில் வேல்யூவான ஒருத்தரை தான் வேல்யூ பண்ணுது, பறையர் சமூகத்தில் வேல்யூவான ஒருத்தர் தான் வேல்யூ பண்ணுது. ஆனால் இந்த கள்ளர் மறவர் அகமுடையரில் வந்து வேல்யூவான ஒரு தலைவரே எந்த அரசியல் கட்சியும் அங்கீகரிக்கவே இல்லை. எவனோ ஒருத்தன் உப்புக்கு ஜப்பானி வர்றா, இவன் வந்து கணக்குக்கு வச்சுக்கணும்டான்னு அவங்களால பத்து பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது சமுதாயத்துக்கு. நான் இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே வா அகமுடையர்கள் யாருன்றதை நாங்கள் சொல்லுவோம். ஒரு கால் நீங்கள் முக்குலத்தோர் கள்ளர் மறவர் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறதா, நீ தருமபுரி போ, ஏய் நாங்கள் வந்து இந்த ஊரில் அகமுடையர்கிட்ட பொண்ணு கொடுத்துருக்கோம்டா, பொண்ணு கொடுத்துருக்கோம்னு எடுத்துக்கணும், நீ உன்னால் உரிமையாக சொல்ல முடியும். ஆனால் இதுவே ஒரு சைவ வெள்ளாளர்னாலே, கார்காத்த வெள்ளாளர்னாலேயே, சோழிய வெள்ளாளர்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க எங்கேயுமே சம்மந்தம் பண்ணலை. சவுத் ஆர்காட் நார்த் ஆர்காட்டில் லவ் மேரேஜ் லவ் அஃபேர்ன்றதை சொல்ல தேவையில்லை. நம்ம அரேஞ்சு மேரேஜாக ஒருத்தர் கூட பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ that இது வந்து நான் அக்செப்டன்ஸ் அந்த மாதிரியானது. இது வந்து அக்செப்டன்ஸ், நீ போய் சொல்லலாம், எங்கள் மாமாடா மச்சான்டான்னு சொல்லலாம்டா, அதனால் எங்களை விமர்சனம் பண்ணாதீங்கடா, நாங்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் தமிழ்நாடு பூரா இருக்கீங்கன்ற ஒரு இமேஜே வரும்டான்னு சொல்லி அதை கீழ் லெவலில் இருக்கவங்க வரையும் ஒத்துக்கிட்டாங்க. தலைவர்களில் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் கசகசப்பாக பேசுவாங்க, அவங்க அவங்களுமே அவங்கள வந்து நம்ம பதில் சொல்லாமல் கடந்து போயிடணும். ஏன்னா நமக்கு நம்ம வரலாறை நித்தம் நித்தம் பேசிக்கிட்டே இருக்கணும். நித்தம் நித்தம் பேசினா மட்டும்தான் அதுக்கு பேர் வரலாறு. அதே முதல்ல சொன்னேன் பாருங்க, மருதை மதுரையின் அரசி யாருன்னு சொன்னால் அவன் ஐயாறு இருபதுன்னு சொல்கிறவன் இருக்கான். அவன் என்னடா ஐயாறு இருபதுன்னு சொல்கிற, மீனாட்சின்னு தானடா சொல்லணும்னு சொன்னால் இல்லை அரிசி பேருன்னு நினச்சேன்றேன். செவிட்டு பயலாக இருப்பேன், அல்லது விவரம் தெரியாதவனா இருப்பேன். இவங்க வந்து சமூகத்துக்கு தலைமை தாங்கி இருந்திருக்காங்க. அவங்களோட அவங்கள வந்து ரொம்ப பெரிய ஆசை. இப்போ இது இப்போ பேசிக்கிட்டு இருக்கவங்களோட ரொம்ப பெரிய ஆசை, அதாவது சமுதாயத்தை அடமானம் வைக்கிறவன், சமுதாயத்தைன்னா அவனுக்கு வந்து அதிகாரத்தை நோக்கியோ பெரிய பணத்தை நோக்கியோ கிடையாது. அவனோட ரொம்ப பெரிய ஆசை செகண்ட் ஹேண்டில் ஒரு சுமோ வாங்கணும் அல்லது செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்கார்பியோ வாங்கணுன்ற. அவனை மாதிரி ஆளை வந்து அவன் பின்னாடி போகிறவன் முட்டாள் தான், பின்னாடி போகிறவன் போய் தொலைகிறேன். அவன் வந்து நம்மளையும் சேர்த்து முங்க வைப்பேன், அவங்கள கேட்கவே தேவையில்லை. இப்போவும் துளுவ வேளாளர் ஒட்டுமொத்த துளுவ வேளாளர்களும் ஆமாம், நாங்கள் அகமுடையரில் ஒரு உட்பிரிவுடா, அகமுடையர் ஜாதியில் நாங்கள் ஒருத்தங்கடான்னு அவன் வந்து நெஞ்ச நிமித்தி சொல்கிற லெவலுக்கு தான் இருக்காங்க. அதில் வந்து மாறி வேறு வேறு சமூக வேறு வெள்ளாளர்கள் வந்து திருவள்ளாளர் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருப்பாங்க. அவன் தான் நம்மளை தொந்தரவு பண்ணுவான், அவன் தான் போட்டி ஒரு சங்கம் நடத்துவான், அவனை விட்டுருவோம்ன்ற நாமே நமக்கு வேணாம். இதை புரிஞ்சுக்கிறணும் தயவுசெய்து. இதுக்கு வந்து சட்ட போராட்டம்ன்றது எப்படின்னு தனிப்பட்ட முறையில் இப்போ நான் மருதுசேனை உடனே என்னோடய கண்டஸ்ட்டை தெரிவிச்சிடுறேன். பேக்வேர்டு கமிஷனுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன். அண்ணே நம்மளோட வழக்கறிஞர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணே ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாரு. வழக்கு போடுறதுனா போடலாம், இது வந்து பெருசாக இழுத்துக்கிட்டு கொண்டு போயிடக்கூடாதுன்றக்காக பேக்வேர்டு கமிஷன்லேயே வச்சு முடிச்சிடணும் அப்படின்ற கணக்குக்காக வெயிட் பண்ணுறோம். அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கு நம்ம எவ்வளோ பெரிய லெவலுக்கு எதுக்குறோம்ன்றது தெரியுது. நான் சாதாரணமாக எல்லா சமூகத்திற்கும் எல்லா விதமான ஆண்டா ஆண்டுக்கிட்டு இருக்க அல்ல ஆள நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். குலோத்துங்க சோழன், சுங்கம் தவிர்த்த குலோத்துங்க சோழன்னு ஒருத்தர் இருக்க போகும்போது அந்த காலகட்டத்தில் இது வந்து எனக்கு ஒரு வரலாற்று ஆய்வாளர் சொன்னது, நம்ம யாரா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு இது இதுதான் ஃபீட்பேக் நடக்கும். அரசனோட படையில் வந்து இப்போ ராஜேந்திர சோழனோட பத்து லட்சம் பேர் நிலைப்படையில் இருந்தாங்கன்னா அதில் அஞ்சு லட்சம் பேர் அவரோட சேர்ந்து நகல நகழ்வாங்க. ஒரே மாதிரி ஒரே பேட்டர்னில் நகழக்கூடியவங்க வந்து அகமுடையர்களை மட்டும்தான் வச்சுருக்காரு. அவர் வந்து வலங்கை படைகள். வலங்கை படையில் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் போர் குணத்தோடையே இருக்கக்கூடியவங்கடா அப்படின்னு விட்டா பாஞ்சிரும்ன்ற மாதிரி இருந்த இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு அளவுக்கு அதிகமான அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த அதிகாரம் கொடுத்தது வந்து விஸ்வகர்மா ஆயுதம் செய்யக்கூடிய ஆசாரிகளுக்கு கொடுத்துருந்துருக்காரு அவர். ஏன் நமக்கு அகமுடையருக்கு அடுத்தாப்புல மன்னன் குலோத்துங்க சோழன் வரப்போகும்போது என்ன பண்ணிடுறேன், என்ன அதிகாரம்னு கேட்டீங்கன்னா வரி வசூல் பண்ணக்கூடிய நாட்டினுடைய மொத்த கருவூல கருவூல அதிகாரியும் அகமுடையார், வரி வசூல் பண்ணக்கூடியவர் அவர், வரி நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர், கலெக்டர் அவர், எஸ்பி அவர், தாசில்தார் அவர், விஓ அவர்னு சொல்ல போகும்போது இவங்க என்னடா அது, இவர் வந்து குலோத்துங்க சோழன் வந்து தெலுங்கு சோழன் சொல்கிறது அவர் தான் சொல்கிறாங்க. அப்படி எதுன்னு போகும்போது வா what is நெக்ஸ்ட்டுன்னு அவர் யோசிக்கிறாரு. அப்போ நெ யோசிக்கும் போது என்ன பண்ணுறாரு, ஒன்று இவங்களோட சண்டைலாம் போட வேணாம்ப்பா, வரியே கிடையாதுடான்றாரு. அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இவங்களோட பொருளாதாரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அகமுடையர்கள் வீக் ஆகுறாங்க. அப்போ வந்து சோழ சாம்ராஜ்யம் பறந்து விரிஞ்சு இருக்கும்போது அப்படியே அரசனுக்கு எதிர்த்து நிற்கிறாங்க. டேய், எங்களுடைய எங்களுடைய வளம் வளத்தை நீ வந்து எங்களோட வளத்தை எங்களோட பெருமையை எங்களோட உரிமைகளை பறிச்சுன்னு சொன்னால் நாங்கள் மன்னனாக இருந்தாலும் கூட சண்டை போடுவோம்னான்னு சொன்னது. அதுக்கப்புறம் உருவானது பாண்டிய பேரரசு. அப்போ வந்தவங்க தான் நம்ம அந்த பாண்டிய மண்டலத்தில் இருக்க ராமநாதபுரம் சிவகங்கையில் இருக்கக்கூடிய அகமுடையர்கள்லாம் இங்கே நம்ம செட்டில்மெண்ட் ஆகிறோம். இங்கே ஒரு இது வந்து சாதாரணமாக இருக்கும்போது நம்ம பாண்டியர்களுக்கு ஏற்றுட்டு போய் சண்டை போட்டோம். திருப்பி பா இலங்கையில் நடக்கக்கூடியது வந்து சிங்கள அகமுடையருக்கும் தமிழ் அகமுடையருக்கும் நடக்கிற சண்டை தான் இலங்கை சண்டை. உண்மையான உண்மையாக சொல்கிறதா இருந்துச்சுன்னு சொன்னால், ஏன்னா அங்கே இருக்கிறதுல வந்து பெரும்பான்மை வந்து பெண் வந்து சிங்கள பெண்ணாக இருக்கும், ஆண் வந்து இங்கேருந்து சோழ மண்டலத்திலேருந்து பாண்டிய மண்டலத்துலேருந்து போனால் அகமுடையர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் வந்து எங்களுடைய உரிமைகள் அநியாயமாக பறிக்கப்பட போகும்போது, எந்த விதமான காரணம் இல்லாமல் பறிக்கப்படும் போது இவங்க அரசாங்கத்துக்கு எதிராக தான் திரும்பியிருக்காங்க. இதை வந்து தயவு செய்து அரசியல்வாதி கணக்கெடுத்துக்கோங்க. சரி, நான் எம்ஜிஆர் எழுபத்தேழு வரையும் இருந்திருக்காரு, எண்பத்தேழு வரையும் இருந்திருக்காரு, எண்பத்தேழு வரைக்கும் இவங்க மிகப்பெரிய உயரத்தில் இருந்திருக்காங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கிற நைட்டி பார்த்தா ஒரு முப்பது வருஷம் வரைக்கும் தான் செட்பேக். அந்த அம்மா சசிகலா அம்மாவும் ஒரு குறையாகவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் இவங்க விழிச்சுக்கிட்டு அடுத்த பேச்சு பேசுறதுன்றது எந்த இடத்துலையும் வந்து இவன் முளைக்காத விதையை முப்பது வருஷத்தில் மக்கியே போயிடும், ஒரு ஒரு இனமே அழிஞ்சே போயிருக்கு வச்சுக்கோங்களேன். ஆனால் எப்படி இலங்கையில் எப்படி இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சோ அது மாதிரி இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள அகமுடையர்களுக்கு பிரச்சனை முப்பத்தி மூணு வருஷமானாலும் உயிர் போட தான் இருக்காங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு கேள்வி கேட்குற லெவலுக்கு வந்துட்டாங்க. தயவுசெய்து அதனால் அரசாங்கம் எங்களோட கோரிக்கையை கவனத்தில் எடுக்கணும், எடுக்கும். நீங்கள் அதுக்கு வந்து யூனிக் அட்ரஸாக ஒருத்தருக்கு பின்னாடி வரணும். தலைவர்னு ஊர் ஊருக்கு ஒருத்தர் தலைவராக வச்சுட்டு அது வந்து அது வேலைக்கே ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அவரவரோட ஜோனில் அவரவர் தான். இப்போ விழுப்புரத்தில் ஜெயகாந்தன் தான் பெரிய ஆள் அப்படின்னா ஜெயகாந்தனை நம்ம அந்த இடத்துல முன்னிலைப்படுத்தணும். கட்சியோ சங்கமோ அந்த விஷயத்துக்கு நம்ம வரணும். வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நன்றி.